Hi friend, how are you today? Palavithamaana Samayalல இன்றைக்கி இன்றைக்கி புதுசாக ஒன்று பார்க்கலாம் வாங்க. முட்டை, தக்காளி, வெங்காயம், பெப்பர், உப்பு, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதை வச்சு முட்டை பணியாரம் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றுறேங்க. இப்போ முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ பெப்பர் போடுறேங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. உப்பு வந்து உப்பு அதுக்கு ஏற்ற அளவு, ஒரு பச்சை மிளகாங்க, அரை தக்காளி, ஒரு வெங்காயம், கொத்தமல்லி தழைங்க. இப்போ இதை நல்லா கலக்கிக்கணுங்க. இப்போ நல்லா கல கலக்கிட்டோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு பணியார குழி வச்சு ஊற்றலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கலக்கி வச்ச முட்டையை ஊற்றுறேங்க. நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. இப்போ சிம்லேயே வச்சு வேகட்டுங்க. இப்போ வெந்துட்டே இருக்குதுங்க. இப்போ திருப்பி போடலாங்களா? அதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டேங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன், நல்லா வேகட்டுங்க. இப்போ பணியாரம் வெந்துருச்சுங்க. திருப்பி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. ம் வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்து ஊற்றலாங்க. இதை எடுத்துட்டு அடுத்து ஊற்றலாங்க. இப்போ இதை எடுக்கலாங்க. இப்போ அடுத்து மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி ஊற்றி எடுக்க. இப்போ இது சிம்மில் தான் வச்சுருக்கேங்க, நல்லா வேகட்டும்.
இப்போ இது வெந்துருச்சுங்க. இதையும் திருப்பி போட்டுருங்க. இப்போ இதுவும் வெந்துருச்சுங்க, எடுத்துடலாங்க. இப்போ முட்டை பணியாரம் ரெடிங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.